யோசேப்பும் பெஞ்சமீனும் அன்பில் இணைந்த சிலுவை பாதை என்ற இந்த தியானத்தை சகோதரத்துவ பாசம், இறைவனின் மேலான பராமரிப்பு மற்றும் நிபந்தனையற்ற மன்னிப்பு ஆகியவற்றை மையப்படுத்தி இதய கதவுகளை விரிவுபடுத்தியுள்ளேன். வாருங்கள், இணைவோம் இறைவனின் சிலுவை பயணத்திலே. அர்த்தமுள்ள வாழ்வு பெற ஒன்றிணைவோம் வாரீர்.
யோசேப்பும் பெஞ்சமீனும் அன்பில் இணைந்த சிலுவைப்பாதை. முன்னுரை. பிரிவின் துயரமும் இணைப்பின் இனிமையும். அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் மேற்கொள்ளும் இந்த சிலுவைப்பாதை தியானம் யாக்கோபின் அன்பு பிள்ளைகளான யோசேப்பு மற்றும் பெஞ்சமீனின் வாழ்வை மையமாகக் கொண்டது. ஒரே தாயின் வயிற்று பிள்ளைகளான இவர்கள் இருவரும் மற்றச் சகோதரர்களால் பிரிக்கப்பட்டனர். ஒருவன் எகிப்துக்கு அடிமையாக விற்கப்பட்டான், இன்னொருவன் தன் தந்தையின் பிடியில் பாதுகாப்பாக வளர்க்கப்பட்டான். இருவருக்கும் இடையே இருந்த அந்த நீண்ட காலப்பிரிவு, கண்ணீர் மற்றும் ஏக்கம் ஒரு காத்திருத்தலின் சிலுவை. யோசேப்பு எகிப்தின் மாபெரும் அதிகாரத்திற்கு உயர்ந்தபோதும், அவன் இதயம் தன் தம்பி பெஞ்சமீனுக்காகவும் தன் குடும்பத்திற்காகவும் ஏங்கியது. சகோதரர்களின் துரோகம் யோசேப்பை அடிமைத்தனத்தின் சிலுவையில் அறைந்தாலும், கடவுளின் மர்மமான திட்டம் அத்துன்பத்தை பல நாடுகளின் மீட்பாக மாற்றியது. இந்த பாதை பிரிந்திருக்கும் உறவுகளை மீண்டும் இணைக்கும் அன்பின் பயணமாகும். நம்முடைய குடும்பங்களிலும் பொறாமையாலோ, சொத்துத் தகராறுகளாலோ அல்லது வீண் பிடிவாதத்தாலோ பிரிந்திருக்கும் சகோதர உறவுகளை நினைத்து பார்ப்போம். யோசேப்பைப் போல தீமையையும் நன்மையாக மாற்றும் விசுவாசத்தோடு இத்தியானத்தை தொடங்குவோம்.
முதலாம் நிலை, இயேசுவுக்கு மரணதண்டனை விதிக்கப்படுகிறது. நிகழ்வு: யோசேப்பின் வண்ண உடையைக் கண்டு பொறாமை கொண்ட சகோதரர்கள் அவனை ஒரு குழியில் தள்ளி விற்கத் துணிந்தனர். இவன் நமக்கு தேவையில்லை என்ற அவர்களின் முடிவே அவனுக்கு வழங்கப்பட்ட மரண தீர்ப்பு. சிந்தனை: இன்றும் நம்மிடையே பொறாமை எனும் இருள் சூழும் போது மற்றவர்களின் திறமைகளையும் வளர்ச்சியையும் கண்டு அவர்களை தீர்ப்பிடுகிறோம். பொறாமை என்பது பிறருடைய எதிர்காலத்திற்கு நாம் இடும் முற்றுப்புள்ளி. ஜெபம்: ஆண்டவரே, மற்றவர்களின் வெற்றியைக் கண்டு மகிழும் இதயத்தை எங்களுக்கு தாரும். பொறாமை எனும் மரண தண்டனையிலிருந்து எம் உறவுகளை காத்தருளும்.
இரண்டாம் நிலை, இயேசு சிலுவையை சுமக்கிறார். நிகழ்வு: யோசேப்பு அடிமையாக விற்கப்பட்டு ஒரு அந்நிய தேசத்திற்கு இழுத்துச் செல்லப்பட்டார். காரணமே இல்லாமல் அவர் அடிமைத்தனத்தின் பாரமான சிலுவையை சுமக்க வேண்டியிருந்தது. சிந்தனை: சில நேரங்களில் நாம் செய்த தவறுக்காக அல்லாமல் பிறருடைய தவறுகளுக்காக சிலுவை சுமக்க நேரிடலாம். ஆனால் அநியாயமான துன்பங்களிலும் கடவுளின் கரம் நம்மை வழிநடத்துகிறது. ஜெபம்: இயேசுவே, காரணமின்றி நான் சுமக்கும் சுமைகளை உமது சிலுவையோடு இணைக்கிறேன். துன்பத்திலிருந்தும் நன்மையை உருவாக்கும் உமது ஞானத்தை எங்களுக்குத் தாரும்.
மூன்றாம் நிலை. இயேசு முதன்முதலாக விழுகிறார். நிகழ்வு. யோசேப்பின் வண்ண உடையும் அவன் கண்ட கனவுகளும் தூசியில் விழுந்தன. சகோதரர்களின் துரோகம் அவனை நிலைகுலையச் செய்து ஒரு பாழுங்குழியில் விழ வைத்தது. சிந்தனை. நம்முடைய கனவுகளும் திட்டங்களும் ஒரு நொடியில் சிதையும்போது நாம் சோர்ந்து விழுகிறோம். ஆனால் அந்த வீழ்ச்சி இறைவனின் மாபெரும் திட்டத்திற்கு நம்மை தயார் செய்யும் ஒரு தொடக்கமே. ஜெபம். ஆண்டவரே, நம்பிக்கை சிதைந்து நான் வீழும் நேரங்களில் இது உமது திட்டம் என்று மீண்டும் எழ எனக்கு பலம் தாரும்.
நான்காம் நிலை. இயேசு தன் தாயைச் சந்திக்கிறார். நிகழ்வு. யோசேப்பின் தாய் ராகேல் உயிருடன் இல்லை. இருப்பினும் அவளது நினைவும் ஆவிக்குரிய அன்பும் யோசேப்பு மற்றும் பெஞ்சமின் இருவரையும் ஒரு கண்ணுக்கு தெரியாத பிணைப்பில் இணைத்தது. சிந்தனை. தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகளுக்காகச் செய்யும் ஜெபங்கள் அவர்கள் இறந்த பிறகும் பிள்ளைகளை பாதுகாக்கும் கவசமாக மாறுகின்றன. அன்னை மரியா சிலுவை பாதையில் தன் மகனை தாங்கியது போன்ற ஓர் அன்பிது. ஜெபம். அன்னை மரியே, பிரிந்து கிடக்கும் எங்களது உறவுகளை உமது தாயன்பால் ஒன்றிணைத்து எங்களை இறையன்பில் உறுதிப்படுத்தியருளும்.
ஐந்தாம் நிலை. சீரேனேயர் சிலுவையை சுமக்க உதவுகிறார். நிகழ்வு. யோசேப்பு எகிப்து சிறையில் கைவிடப்பட்டிருந்தபோது இறைவன் பானபாத்திரக்காரன் மற்றும் சுயம்பாகிகள் வழியாகவும் பின்னர் பார்வோன் மன்னன் வழியாகவும் யோசேப்பை உயர்த்த ஒரு பாதையை அமைத்தார். ஜெபம். ஆண்டவரே, என் துன்ப நேரங்களில் நீர் அனுப்பும் ஒவ்வொரு சீமோனையும் நான் அடையாளம் காணவும், நானும் பிறருக்குச் சீமோனாக இருக்கவும் வரம் தாரும்.
ஆறாம் நிலை. வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறாள். நிகழ்வு. யோசேப்பு எகிப்தில் துன்பப்பட்ட போதும் சிறையில் இருந்த மற்றவர்களின் கவலைகளை கேட்டு அவர்களுக்கு தீர்வு சொன்னார். தன் கண்ணீரை மறைத்து அவர் பிறரின் கண்ணீரை துடைத்தார். சிந்தனை. நாம் துன்பப்படும் நிலையிலும் பிறருக்கு ஆறுதல் அளிக்கும் போதுதான் நமக்குள் இருக்கும் இறைவனின் சாயல் திருமுகம் உலகிற்கு வெளிப்படுகிறது. ஜெபம். இயேசுவே, சுயநலத்தில் மூழ்காமல் என் வலியின் நடுவே பிறருக்கு கருணை காட்டும் மேலான இதயத்தை தாரும்.
ஏழாம் நிலை. இயேசு இரண்டாவது முறை விழுகிறார். நிகழ்வு. பானபாத்திரக்காரன் விடுதலை பெற்றபின் யோசேப்பை மறந்தான். யோசேப்பு மீண்டும் இரண்டு ஆண்டுகள் சிறையில் மறக்கப்பட்டவராகக் கிடந்தார். இது நம்பிக்கையில் ஏற்பட்ட இரண்டாம் வீழ்ச்சி. சிந்தனை. உலகம் நம்மை மறக்கலாம், காலம் நமக்கு எதிராக ஓடலாம். ஆனால் கடவுள் நம்மை மறப்பதில்லை. அவர் மௌனமாக இருக்கும் காலமும் ஒரு வகையான சிலுவையே. ஜெபம். ஆண்டவரே, உமது பதில் தாமதமாவது போல் தெரிந்தாலும், சரியான நேரத்தில் நீர் எனக்காகச் செயல்படுவீர் என்ற விசுவாசத்தை தாரும்.
எட்டாம் நிலை. இயேசு அழும் பெண்களை ஆற்றுகிறார். நிகழ்வு. யோசேப்பு தன் தம்பி பெஞ்சமீனை பார்த்ததும் தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் தனி அறைக்குச் சென்று சத்தமிட்டு அழுதார். அது அன்பின் பெருக்கெடுத்த கண்ணீர். சிந்தனை. அன்பு கண்ணீராக வெளிப்படும் போது அங்கே பல ஆண்டுகால கசப்புகள் கரைந்து போகின்றன. மன்னிப்பு மலருவதற்கு முன் இதயம் நெகிழ வேண்டும். ஜெபம். இயேசுவே, என் கடின இதயத்தை உமது அன்பால் உருக்கும், என் துயரக் கண்ணீரை உறவுகளை புதுப்பிக்கும் மழையாக மாற்றியருளும்.
ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாவது முறை விழுகிறார். நிகழ்வு. யோசேப்பு தன் சகோதரர்களை சோதிப்பதற்காக தன் வெள்ளிப் பாத்திரத்தை பெஞ்சமீனின் பையில் மறைத்து வைத்தார். சகோதரர்கள் உண்மையிலேயே மாறினார்களா என்பதை அறிய அவர் எடுத்த இறுதிச் சோதனை அது. ஜெபம். ஆண்டவரே, உறவுகளில் உண்மை இருக்கிறதா என்பதைச் சோதிக்கும் சோதனை காலங்களில் நாங்கள் நேர்மையுடனும் மனமாற்றத்துடனும் இருக்க வழிகாட்டும்.
பத்தாம் நிலை. இயேசுவின் ஆடைகள் நீக்கப்படுகின்றன. நிகழ்வு. யோசேப்பு, நான் தான் யோசேப்பு என்று உரக்கச் சொல்லித் தன் மறைந்திருந்த அடையாளத்தை வெளிப்படுத்தினார். அவர் அணிந்திருந்த எகிப்திய அதிகாரத்தின் முகமூடி விலகி, ஒரு சகோதரனாக தன்னை வெளிப்படுத்தினார். சிந்தனை. கௌரவம், அதிகாரம் எனும் போலி ஆடைகளை களைந்துவிட்டு, அன்பின் ஆடையை உடுத்தும் போதுதான் குடும்பங்களில் உண்மையான சமாதானம் பிறக்கும். ஜெபம். இயேசுவே, வெளிவேடமற்ற உண்மை வாழ்வு வாழவும், என் உறவுகளிடம் நான் கபடின்றி நடந்து கொள்ளவும் அருள் தாரும்.
பதினொன்றாம் நிலை. இயேசு சிலுவையில் அறையப்படுகிறார். நிகழ்வு. யோசேப்பு சிலுவையின் அறையப்பட்ட வேதனையை தாண்டி, நீங்கள் எனக்கு தீமை நினைத்தீர்கள், ஆனால் கடவுள் நன்மையாக மாற்றினார் என்று கூறி சகோதரர்களை அணைத்தார். இதுவே மன்னிப்பின் உச்சம். சிந்தனை. நம்மை வஞ்சித்தவர்களை மன்னிப்பது என்பது நம் கௌரவத்தை சிலுவையில் அறைவதற்குச் சமம். அந்த மரணத்தில்தான் அன்பு உயிர்த்தெழும். ஜெபம். ஆண்டவரே, எனக்கு தீமை செய்தவர்களை தண்டிக்காமல் அவர்களை ஆசீர்வதிக்கும் மேலான ஆவியை எங்களுக்குத் தாரும்.
பன்னிரண்டாம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். நிகழ்வு. இயேசுவின் மரணம் உலகுக்கு உயிர் தந்தது. யோசேப்பு தன் கடந்த கால கசப்புகளுக்கு உயிர் கொடுத்து, தன் குடும்பத்தை பஞ்சத்திலிருந்து காத்து வாழ்வு அளித்தார். சிந்தனை. பழைய காயங்களைச் சாகடித்தால் மட்டுமே புதிய உறவுகளுக்கு உயிர் கொடுக்க முடியும். தியாகம் என்பது மற்றவர் வாழ வழிவிடுவதாகும். ஜெபம். இயேசுவே, என் அகந்தை சாகட்டும், உமது அன்பு என் உறவுகளில் என்றென்றும் வாழட்டும்.
பதிமூன்றாம் நிலை. இயேசுவின் திருவுடல் சிலுவையிலிருந்து இறக்கப்படுகிறது. நிகழ்வு. யோசேப்பு தன் தந்தை யாக்கோபையும் பெஞ்சமீனையும் மீண்டும் அணைத்துக் கொண்டார். இருபத்திரண்டு ஆண்டுகாலப் பிரிவு அங்கே முடிவுக்கு வந்தது. இது இறந்து போன உறவுகள் மீண்டும் உயிர்பெற்ற தருணம். சிந்தனை. முடிந்துவிட்டது என்று நாம் நினைக்கும் பல உறவுகளை கடவுள் மீண்டும் புதுப்பிக்க வல்லவர். இறைவனால் இயலாதது எதுவுமில்லை. ஜெபம். ஆண்டவரே, என் குடும்பத்தில் சிதைந்த உறவுகளில் உமது சமாதானத்தையும் ஒன்றிப்பையும் தந்தருளும்.
பதினான்காம் நிலை. இயேசு கல்லறையில் வைக்கப்படுகிறார். நிகழ்வு. பழைய பகைகள் புதைக்கப்பட்டன. எகிப்தின் கோசேன் நாட்டில் ஒரு புதிய இஸ்ரவேல் குடும்பம் மலர்ந்தது. கல்லறை என்பது ஒரு புதிய விடியலின் இருப்பிடம். சிந்தனை. சிலுவை முடிவல்ல, அது புதிய அன்பின் பிறப்பிடம். நம் மன்னிப்பால் பழைய கசப்புகளை புதைத்துவிட்டு புதிய வாழ்வை தொடங்குவோம். ஜெபம். இயேசுவே, என் குடும்பத்தில் உயிர்த்தெழும் உமது அன்பு எங்களை என்றும் பிரிக்க முடியாதவாறு இணைத்திருக்கச் செய்தருளும்.
நிறைவு ஜெபம். ஒன்றிப்பின் உடன்படிக்கை. அன்பு நிறைந்த இறைவா, யோசேப்பு மற்றும் பெஞ்சமீனின் வாழ்வின் வழியாகப் பிரிந்த உறவுகள் எப்படி உமது திட்டத்தினால் இணைகின்றன என்பதை நாங்கள் உணர்ந்தோம். சிலுவையின் வழியாகவே மன்னிப்பும், மன்னிப்பின் வழியாகவே ஆசீர்வாதமும் வரும் என்ற பேருண்மையை எங்களுக்குக் கற்றுத்தந்தீர். ஆண்டவரே, இந்த சிலுவைப்பாதை எங்களது சகோதர உறவுகளில் இருக்கும் விரிசல்களை குணப்படுத்தட்டும். சிலுவை பிரிவை முடித்து அன்பின் பிறப்பைத் தொடங்கும் என்ற விசுவாசத்தோடு நாங்கள் ஒருவரை ஒருவர் மன்னித்து வாழ்ந்திட அருள் தாரும். எங்களது குடும்பங்களில் உமது அமைதியும் ஒற்றுமையும் என்றும் நிலைத்திருக்கச் செய்தருளும். எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை வேண்டுகிறோம். ஆமென்.